Arjunan தான் யுத்தத்தின் அதிபதி என்று நினைத்தீர்களா? உண்மையில் யாரும் எதிர்பாராத அந்த வீரன் கர்ணன் தான் அஸ்திரங்களில் அர்ஜுனனை விட மேலானவன் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த உண்மையை யாரும் சொன்னதில்லை. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த கதையில் மகாபாரதத்தின் இருளில் மறைந்திருக்கும் ஒரு உண்மை வெளிச்சம் பார்க்கப் போகிறது. யுத்தத்தின் மையக் களத்தில் கர்ணனின் கையில் இருந்த அஸ்திரங்களின் ஆற்றல், அவன் வாழ்வின் பெரும் தியாகங்கள், அவன் எதிர்கொண்ட சாபங்கள், அவன் மனதின் போராட்டங்கள், இவை அனைத்தும் இந்த வீடியோவில் விரிவாக உங்களுக்காக. புராணக் கதைகளில் ஒவ்வொரு வீரனும் ஒரு பக்கம். ஆனால் கர்ணன் அவன் ஒரு தனி உலகம். அவன் பெற்ற அஸ்திரங்கள், அவன் கற்ற மந்திரங்கள், அவன் எதிர்கொண்ட சாபங்கள், அவன் செய்த தானங்கள், இவை அனைத்தும் அவனை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தின. இந்த வீடியோவில் கர்ணன் அர்ஜுனனை விட அதிக அஸ்திரங்களை பெற்றிருந்தான் என்ற உண்மையை ஆதாரங்களோடு, கதைகளோடு, உணர்ச்சிகளோடு உங்கள் கண்முன்னே கொண்டு வரப்போகிறேன். புராணக் களத்தில் இருளும் ஒளியும் கலந்த அந்த தருணத்தில் ஒரு வீரன் தன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் தியாகத்தையும் பெருந்தன்மையையும் வீரத்தையும் நிரூபித்தான். அவன்தான் கர்ணன். கர்ணனின் பிறப்பு ஒரு ரகசியம். குந்தி தேவியின் வாழ்க்கையில் ஒரு மறைவான அத்தியாயம். அவள் பெற்றிருந்த வரம் அவளை ஒரு புதிய பாதைக்கு அழைத்துச் சென்றது. சூரிய தேவனின் அருளால் பிறந்த கர்ணன் பிறந்தவுடன் தங்க கவசமும் குண்டலங்களும் உடன் வந்தான். அவன் பிறந்தது ஒரு சாதாரண குழந்தையாக அல்ல. அவன் பிறந்தது ஒரு சூரியனின் பிள்ளையாக. அந்த கவசமும் குண்டலங்களும் அவனுக்கு யாராலும் வெல்ல முடியாத பாதுகாப்பாக இருந்தது. அம்மா, நான் யார்? என் பிறப்பின் உண்மை என்ன? கர்ணனின் மனதில் எப்போதும் எழும் கேள்வி இது. அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் தாயின் அன்பை நாடி, தாயின் அடையாளத்தை தேடி அவன் வாழ்ந்தான். தனிமை அவனது நிழல். ஆனால் அந்த நிழலில் கூட அவன் ஒளியாக இருந்தான். குருகுலத்தில் கர்ணன் தன் பிறப்பை மறைத்து தன் வாழ்வை ஒரு தேரோட்டியின் மகனாக ஆரம்பித்தான். கர்ணன் அவன் மனதில் எப்போதும் இருந்தது, நான் பிறந்தது ஒரு தேரோட்டியின் வீட்டில் என்றாலும் என் வீரமும் அறிவும் யாருக்கும் குறையாது. அவனது ஆசை அஸ்திரங்களை கற்றுக்கொள்வது. ஆனால் பரசுராமர் ராஜபுத்திரர்களுக்கே மட்டுமே நான் இந்த தெய்வீக அஸ்திரங்களை கற்பிப்பேன் என்று உறுதியுடன் கூறினார். கர்ணன் தன் பிறப்பை மறைத்து பரசுராமரிடம் சென்றான். அவன் தன்னிலுள்ள வீரத்தை நிரூபித்தான். பரசுராமர் கர்ணனின் திறமையை பார்த்து அவனை தன் சீடராக ஏற்றார். அவனுக்கு பல்வேறு அஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தார். கர்ணனின் மனதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி.
இப்போது நான் யாருக்கும் சமம் அல்ல. என் கையில் உள்ள அஸ்திரங்கள் இந்த உலகையே மாற்றும் சக்தி கொண்டவை. ஆனால் ஒரு நாள் பரசுராமர் உண்மை தெரிந்து கொண்டார். நீ ஒரு ராஜபுத்திரன் அல்ல, ஒரு சூதன் மகன். பரசுராமரின் கோபம் கர்ணனின் வாழ்வில் ஒரு சாபமாக மாறியது. நீ போர்க்களத்தில் தேவைப்படும் தருணத்தில் நீ கற்ற மந்திரங்களை மறந்து விடுவாய். இந்த சாபம் கர்ணனின் எதிர்காலத்தை நிர்ணயித்தது. ஆனால் கர்ணன் தன் மனதில் ஒரு உறுதி: நான் யாராலும் வெல்ல முடியாதவன். என் கையில் உள்ள அஸ்திரங்கள் என் வீரத்துக்கு சாட்சி. அஸ்திரங்களின் பட்டியல் கர்ணனின் கையில் இருந்தவை. கர்ணன் பெற்றிருந்த அஸ்திரங்கள் அவனை மற்ற வீரர்களிலிருந்து வேறுபடுத்தின. அவன் கையில் இருந்த முக்கியமான அஸ்திரங்கள்: நாகாஸ்திரம், பாம்பின் வடிவில் பாயும் அம்பு. ஒருமுறை பாய்ந்தால் எதிரியை தப்பிக்க முடியாது. பார்கவாஸ்திரம், பரசுராமரால் வழங்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த அஸ்திரம். சக்தி அஸ்திரம், இந்திரனால் வழங்கப்பட்ட ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அஸ்திரம். ரௌத்திராஸ்திரம், அழிவை ஏற்படுத்தும் அஸ்திரம். வருணாஸ்திரம், அக்னியாஸ்திரம், வாயுவாஸ்திரம், சூர்யாஸ்திரம், சந்திராஸ்திரம், இயற்கையின் சக்திகளை கொண்டு வரும் அஸ்திரங்கள். அவனது கையில் இருந்த அஸ்திரங்கள் அவனை போர்க்களத்தில் ஒரு சக்தி வாய்ந்த வீரனாக மாற்றின. என் கையில் இந்த அஸ்திரங்கள் இருக்க யாரும் என்னை வெல்ல முடியாது. கர்ணனின் மனதில் இருந்த நம்பிக்கை. அர்ஜுனனுடன் ஒப்பீடு. அர்ஜுனனும் தன் கையில் பல்வேறு அஸ்திரங்களை பெற்றிருந்தான். ஆனால் அவன் பெற்ற பாசுபதாஸ்திரம், வஜ்ராயுதம், பிரம்மாஸ்திரம் போன்றவை அவனை ஒரு தனி நிலைக்கு கொண்டு சென்றன. இருந்தாலும் கர்ணனின் அஸ்திர பட்டியல் அவனை அர்ஜுனனுக்கு சமமாக, சில நேரங்களில் மேலாகவும் காட்டியது. அஸ்திரங்களை பயன்படுத்தும் திறனில் கர்ணன்தான் மேலானவன். இதை பாண்டவர்கள் கூட ஒப்புக்கொண்டார்கள். சாபங்கள். கர்ணனின் வாழ்வில் வந்த சோதனைகள். கர்ணன் வாழ்வில் வந்த சாபங்கள் அவன் வீரத்தையும் அஸ்திரங்களையும் சோதித்தன. பரசுராமரின் சாபம், பூமாதேவியின் சாபம், அவன் பெற்ற தியாகங்கள், இவை அனைத்தும் அவனை ஒரு மனிதராக, ஒரு வீரராக, ஒரு தியாகியாக மாற்றின. போர்க்களத்தில் அவன் கவசமும் குண்டலமும் இல்லாமல் போனது அவன் பெற்ற மிகப்பெரிய இழப்பு. இந்திரன் ஏழை பிராமணராக வந்து அவன் கவசத்தையும் குண்டலத்தையும் கேட்டான். கர்ணன் தன் பெருந்தன்மையால் அவற்றை தானமாக அளித்தான். இந்திரன் அவனது தியாகத்துக்கு பதிலாக சக்தி அஸ்திரத்தை வழங்கினார். ஆனால் அந்த அஸ்திரம் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. என் வீரத்துக்கு சோதனை வந்தால் கூட நான் என் தர்மத்தை விட்டுவிட மாட்டேன். கர்ணனின் மனதில் இருந்த உறுதி.
குருக்ஷேத்திர யுத்தம் மனிதர்களின் வீரத்தையும் மனதையும் சோதித்தது. கர்ணன் தன் நண்பன் துரியோதனனுக்காக தன் உயிரையே பணயம் வைத்து போரிட்டான். அவன் எதிர்கொண்ட சவால்கள், அவன் மனதில் எழுந்த சந்தேகங்கள், அவன் பெற்ற தியாகங்கள், இவை அனைத்தும் அவனை ஒரு மகத்தான வீரனாக மாற்றின. நான் போர்க்களத்தில் விழுந்தாலும் என் பெயர் மறையாது. என் வீரமும் என் தர்மமும் இந்த உலகில் என்றும் நிலைத்து நிற்கும். கர்ணனின் மனதின் குரல். போரின் முடிவில் கர்ணனின் வீரம். போரின் 16ஆம் நாள் கர்ணன் கௌரவர்களின் தலைமை வீரனாக போரில் இறங்கினான். அவன் எதிர்கொண்ட சவால்கள், அவன் வீழ்த்திய வீரர்கள், அவன் காட்டிய வீரமும் பெருந்தன்மையும் போர்க்களத்தை அதிர வைத்தது. அவன் பீமனை வீழ்த்தினான். நீ என் சகோதரன், உன்னை கொல்ல முடியாது. அவன் உயிருடன் விட்டான். தருமராஜனை வீழ்த்தினான். உன் குரு உனக்கு கற்றுக் கொடுத்ததை மறந்துவிட்டாய். முதலில் சென்று பயிற்சி எடுத்துவிட்டு வா. உயிருடன் விட்டான். நகுலன், சகாதேவன் அனைவரையும் வீழ்த்தி உயிருடன் விட்டான். அவன் தாய் குந்திக்கு அளித்த வாக்கு, பாண்டவர்களை உயிருடன் விடுவேன், அதை மறக்கவில்லை. போரின் திருப்புமுனை, தேரின் சக்கரம். போரின் கடைசி தருணம். கர்ணனின் தேரின் சக்கரம் பூமியில் சிக்கிக் கொண்டது. அவன் இறங்கி சக்கரத்தை எடுக்க முயற்சிக்கிறான். அர்ஜுனா, நிமிடம் பொறுத்துக்கொள், நான் சக்கரத்தை எடுத்து பிறகு போராடலாம், அவன் கேட்டான். அந்த தருணத்தில் கிருஷ்ணர், போரின் விதிமுறைகள் எல்லாம் நீங்களே மீறினீர்கள், இப்போது நீதிபதி யார் என்று அர்ஜுனனிடம் கூறினார். இப்போது கர்ணனை கொல்லாவிட்டால் பாண்டவர்கள் வெல்ல முடியாது. கிருஷ்ணரின் கட்டளை. அர்ஜுனன் தெய்வீக அம்பை எய்தான். கர்ணன் வீழ்ந்தான். கர்ணன் வீழ்ந்த தருணம் ஒரு வீரனின் இறுதி. கர்ணன் தன் இரு கைகளை கூப்பி கிருஷ்ணரை வணங்கினான். நான் என் வாழ்க்கையில் செய்த தர்மத்தின் பலனை உங்களுக்கு தாரை வார்த்துக் கொடுக்கிறேன், அவன் சொன்னான். கிருஷ்ணர், நீ முக்தியையும் அழியா புகழையும் பெறுவாய் என்று வாழ்த்தினார். அவனது உடலிலிருந்து ஒளி ஒன்று சொர்க்கத்தை நோக்கி சென்றது. ஒரு வீரனின் இறுதி, ஒரு தியாகியின் இறுதி, ஒரு பெருந்தன்மையின் இறுதி. கர்ணனின் நினைவுகள், ஒரு வீரனின் மனக்குரல். நான் பிறந்தது ஒரு தேரோட்டியின் வீட்டில் என்றாலும் என் வீரமும் என் தர்மமும் இந்த உலகில் என்றும் நிலைத்து நிற்கும். என் பெயர் மறையாது. என் தியாகம், என் பெருந்தன்மை, என் வீரத்துக்கு சாட்சி. அர்ஜுனனை விட அதிக அஸ்திரங்களை பெற்றிருந்தேன். ஆனால் என் கையில் இருந்த அஸ்திரங்களை விட என் மனதில் இருந்த தியாகம், என் வாழ்வின் பெருந்தன்மை என் பெயரை நிலைத்து வைத்தது. இந்த வீடியோவை பார்த்து கர்ணனின் வாழ்க்கையின் மறைந்திருக்கும் உண்மைகளை, அவன் பெற்ற அஸ்திரங்களின் ஆற்றலை, அவன் வாழ்ந்த தியாகத்தின் பெருமையை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள்.
அதில் இன்னும் ஆழமான ஒரு புராண ரகசியம் உங்களை காத்திருக்கிறது.